சபேஷாஷி முகர்ஜி இந்திய ஃபேஷன் உலகில் மிக முக்கியமானவர். ஆடை வடிவமைப்பில் ஏதாவது ஒரு புதுமையை செய்து கொண்டே இருப்பவர். பாலிவுட் சினிமா இவரின் ஆடை வடிவமைப்புகள் காண்பதற்கு தவம் கிடக்கும். இவர் சமீபத்தில் ஸ்பிரிங் குடையர் இரண்டாயிரத்தி பதினேழு என்ற ஃபேஷன் ஷோ ஒன்றை நடத்தினார். இதில் கலந்து கொண்டவர்கள் சுபேஷாஷி முகர்ஜியின் சமீபத்திய உதய்பூர் ஆடை வகைகளில் தோன்றினர். லெஹாங்கா, காக்ரா சோலி வகை ஆடைகளுடன் விதவிதமாக அணிவகுத்து சென்றனர். இந்த ஆடைகளின் சிறப்பு அம்சம் என்னவெனில் பூ வேலைப்பாடுகள் அனைத்தும் கைகளால் வரையப்பட்டது. பிங்க் வண்ண தகதக பட்டாடைகளில் கை வண்ணமும் சேர்ந்தபோது ஆடைகள் ஜொலித்தன. அந்த ஆடை அலங்கார அணிவகுப்பு விழாவிற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக முன்னாள் கனவு கன்னி ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் இந்த உடைகளை அணிந்து ஒய்யாரமாக நடந்து வந்து அனைவரையும் கவர்ந்தார். வானத்திலிருந்து தேவதை இறங்கி வந்ததைப் போலவும் மன்னராட்சி காலத்தில் அழகின் மொத்த உருவாக இருக்கும் இளவரசிகளைப் போலவும் ஜான்வி கபூர் நடந்து வந்ததை மெய் மறந்து அனைவரும் ரசித்தனர். ஜான்வி கபூரின் போட்டோக்கள் ட்விட்டரில் ட்ரெண்டாகி வருகின்றன. இதனை பார்த்த மும்பை பசங்க தூக்கமிழந்து தவிக்கின்றனராம். இந்த இளவரசியை சீக்கிரம் சினிமாவில் நடிக்க வையுங்கப்பா. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.